மகா கந்த சஷ்டி விரதம் அடுத்த வாரம் துவங்க இருக்கு. வருடத்தில் ஒரு முறை வரக்கூடிய பூஜை அப்படின்னாவே ஏகப்பட்ட சந்தேகங்கள் வந்து நமக்கு எழும்பிட்டே இருக்கும். அதுலேயும் இந்த மகா கந்த சஷ்டி விரதம்ங்கிறது 7 நாள் தொடர்ந்து கடைபிடிக்க வேண்டிய ஒரு விரத முறை. இதில் ஏகப்பட்ட சந்தேகங்கள் வந்து உங்களுக்கு தோன்றிட்டே தான் இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் ஒரு 30க்கும் மேற்பட்ட பொதுவான சந்தேகங்களுக்குடைய தீர்வு தான் பார்க்க போகிறோம். இப்போதான் நான் முத முறையாக விரதம் இருக்க போகிறேன், எந்த மாதிரியான விரதத்தை மேற்கொள்ளணும் அப்படின்னு ஒரு ஐடியாவே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தான் நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஒரு 10 வகையான விரத முறைகளை பற்றியும் அது எப்படி எப்படிலாம் கடைப்பிடிக்கணும் அப்படிங்கிறத பற்றியும் அந்த வீடியோனுடைய லிங்க்கை இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைக்கிறேன். தேவைப்படுறவங்க கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம சந்தேகங்களுக்குரிய விடைகளை பார்த்துடலாம். Welcome to my channel. நான் உங்கள் Priya. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்க உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இனிமேல் சப்ஸ்கிரைப் பண்ண போகிறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஃபர்ஸ்ட்டு மகா கந்த சஷ்டி விரதம் எப்போ துவங்குது அப்படின்னு பார்த்துருவோம். அக்டோபர் 22ஆம் தேதி புதன்கிழமை துவங்கி 27ஆம் தேதி திங்கட்கிழமை சூரசம்ஹாரம் நடைபெற இருக்கு. அதற்கு அடுத்த நாளான செவ்வாய்க்கிழமை 28ஆம் தேதி முருகருக்குரிய திருக்கல்யாணம் நடைபெற இருக்கு. உங்களில் நிறைய பேர் 48 நாள் 21 நாள்னு தொடர்ந்து விரதம் இருந்துகிட்டு இருப்பீங்க. ஆனால் கடைசி இந்த 7 நாள் ரொம்ப கடுமையான விரதம் இருக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. அதாவது ஒரு வேளை விரதம், பால் பழம் விரதம், இந்த மாதிரி நான் சொல்கிறேன். அந்த மாதிரி துவங்க இருக்கும்பொழுது நிறைய சந்தேகங்கள் வரும். அந்த இப்போ நம்ம அந்த சந்தேகத்தை எல்லாம் ஒன் பை ஒன்னாக பார்த்துருவோம். காப்பு வந்து எப்போ கட்டணும் அப்படின்னு கேட்பீங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் பூஜையை துவங்குனீங்க அப்படின்னா ரொம்பவுமே நல்லது. பிரம்ம முகூர்த்தத்திலேயே உங்கள் வீட்டு பெரியவங்க கையால் நீங்கள் காப்பு கட்டிக்கலாம். உங்கள் வீட்டில் பெரியவங்க யாரும் இல்லை அப்படின்னா கணவர் இருந்தார் அப்படின்னா அவர் கையால் காப்பு கட்டிக்கலாம். அப்படியும் இல்லை எங்கள் கணவர் வெளிநாட்டில் இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க கோவிலில் போயிட்டு அங்கே இருக்கிற குருக்கள் கிட்ட கொடுத்து நீங்கள் காப்பு கட்டிக்கலாம். அதுவுமே முடியாதுன்னு நினைக்கிறவங்க நீங்களே முருகர்கிட்ட வச்சு உங்களுடைய காப்பை நீங்கள் அன்னைக்கு கட்டிக்கணும். ஒரு சிலர் மாலை அணிந்துமே விரதம் இருப்பீங்க. மாலை அணிந்தாலும் கூட காப்பு கட்டிக்கணுமா அப்படின்னா உங்கள் விருப்பம்தான். காப்பு கட்டிக்கணும் அப்படின்னா கட்டிக்கலாம். சரி, இப்போ நாங்கள் காப்பு கட்டி விரதத்தை ஆரம்பிச்சிட்டோம். இடையில எங்களுக்கு மாதவிடாய் ஏற்படுது அப்படின்னும் போது நாங்கள் அந்த காப்பை கட்டிடணுமா அப்படின்னு கேட்பீங்க. கண்டிப்பாக மாதவிடாய் ஏற்பட்டுருச்சு அப்படின்னா அந்த காப்பை கட்டி வச்சிடணும். உங்களால் விரதத்தை மட்டும் கடைபிடிக்க முடியும் அப்படின்னா விரதத்தை கடைபிடிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா சூரசம்ஹாரம் அன்று மட்டும் நீங்கள் விரதமாக இருந்து காப்பு கட்டி வழிபாடு வந்து மேற்கொண்டுக்கலாம். காப்பு கட்டிக்கிறது எதற்காக அப்படின்னா நம்மளுடைய விரதம் இடையில எந்த ஒரு தடையும் இல்லாம நம்ம முழுமையா முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம காப்பு கட்டிக்கிறது. திருக்கல்யாணம் முடிச்சுட்டு உங்களுடைய விரதம் நிறைவடைந்த பிறகு நீங்க காப்பை வந்து கழட்டிக்கலாம். பூஜையை தினமுமே பிரம்ம முகூர்த்தத்தில் தான் செய்யணுமா அப்படின்னு ஒரு கேள்வி. கண்டிப்பாக அப்படி ஒன்றும் அவசியம் இல்லை. உங்களால் முடியும் அப்படின்னா நீங்கள் செய்யலாம். இல்லைனா நீங்கள் காலை மாலைன்னு சூரிய உதயத்துக்கு முன்னாடி கூட கும்பிட்டுக்கலாம். அடுத்த கேள்வி, தினமுமே தலைக்கு குளிக்கணுமா?
தினமுமே தலைக்கு குளிச்சிங்க அப்படின்னா ரொம்பவுமே நல்லது. உங்களுக்கு உடல் உபாதைகள் இருக்குது, உங்களுக்கு சைனஸ் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னும் பொழுது நீங்கள் அதை தவிர்த்துக்கலாம். அப்புறம் காலை மாலை கட்டாயமாக விளக்கு ஏற்றணுமா, நைவேத்தியம் வைக்கணுமா? கண்டிப்பாக விரதம் இருக்கீங்க அப்படின்னும் பொழுது காலை மாலை கட்டாயம் விளக்கு ஏற்றி தான் ஆகணும். சின்னதாக உங்களால் முடிஞ்ச நைவேத்தியம் வந்து நீங்கள் செஞ்சு வைக்கலாம். இல்லைனா நீங்கள் கடைகளில் விற்கிற நைவேத்தியங்கள், அதாவது கற்கண்டு, பேரிச்சப்பழம் இந்த மாதிரி கூட நீங்கள் வைக்கலாம். நாங்கள் வந்து வேலைக்கு போயிட்டுருக்கோம், எங்களால் ஏதாவது ஒரு வேளை தான் விளக்கேற்ற முடியும் அப்படின்றவங்க மட்டும் ஒரு வேளை மட்டும் விளக்கேற்றிக்கலாம். நீங்கள் ஆரம்பிக்கும் பொழுது முருகர்கிட்ட எந்த விரதம் இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறீங்களோ அந்த விரதம் தான் அந்த 7 நாளும் நீங்கள் கடைசியாக கடைப்பிடிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இடையில மாத்துற மாதிரி வச்சுக்காதீங்க. ஏன்னா உங்கள் உடலுக்கு எந்த விரதம் ஏற்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதற்கேற்ற மாதிரி தடங்கள் இல்லாமல் நீங்கள் செய்யறதுக்கு முன்கூட்டியே நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. எங்கள் வீட்டில் குழந்தை பிறந்த தீட்டு இருக்கு, நாங்கள் விரதம் இருக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் பூஜை அறைக்கு பூஜை தான் பண்ண முடியாது. நீங்கள் வந்து விரதம் வந்து இருந்துக்கலாம். குழந்தைக்கு பேர் வைக்கிற விசேஷம் அப்படின்னு சொல்லுவாங்களே, தீட்டு கழிக்கிறதுன்னு, அது முடிச்சதுக்கு அப்புறமா நீங்கள் விரதத்தை வீடு சுத்தப்படுத்திட்டு நீங்கள் மேற்கொள்ளலாம். அதே மாதிரி தான் இறப்பு தீட்டுமே, அதாவது காரியம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா நீங்கள் வந்து விரதத்தை மேற்கொள்ளலாம். பங்காளி சைடு இறப்பு தீட்டு அப்படின்னா நீங்கள் ஒரு வருடத்துக்கு இதை செய்யக்கூடாது அதை செய்யக்கூடாதுன்னு அந்தந்த குடும்பத்திற்கு என்ன வழக்கமோ அதை வந்து உங்கள் வீட்டு பெரியவங்க கிட்ட கேட்டு நீங்கள் கடைபிடிச்சுக்கோங்க. ஒருவேளை காரியம் முடியறதுக்கு முன்னாடியே இந்த சஷ்டி விரதம் வருது அப்படின்னா நீங்கள் வந்து விளக்கெல்லாம் ஏற்றாமல் தெய்வீக வழிபாடு எதுவும் பண்ணாமல் மனசுக்குள்ளேயே நீங்கள் விரதத்தை மட்டும் மேற்கொள்ளலாம். போன வருடம் கந்த சஷ்டி விரதம் மேற்கொண்டு பிரெக்னென்ட் ஆனவங்க முருகருக்கு நன்றி செலுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வருடமும் விரதம் இருக்கணும் அப்படின்னு மனசுல தோன்றும். ஆனால் மாசமா இருக்கீங்க அப்படின்னும் பொழுது கண்டிப்பாக விரதத்தை ஏற்று செய்யாதீங்க. வழிபாடுகள் மட்டும் பண்ணுங்க, அதுவே போதுமானது. அதே மாதிரி தான் பாலூற்ற தாய்மார்களும் குழந்தைக்கு ஃபீடிங் பண்ணிட்டு இருக்கும் பொழுது நீங்கள் இந்த மாதிரி கடுமையான விரதம் எதுவும் மேற்கொள்ளாதீங்க. குழந்தைக்காக வேண்டி ட்ரீட்மெண்ட்ல இருக்கீங்க அப்படின்னா கூட உங்களால் எந்த மாதிரியான விரதத்தை கடைப்பிடிக்க முடியுமோ அந்த மாதிரியான விரதத்தை மட்டும் கடைப்பிடிங்க. விரதத்திலேயே நிறைய வகைகள் இருக்கு. 10 வகையான விரதங்களை பற்றி நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் அதை பார்த்து கூட நீங்கள் எந்த மாதிரி விரதம் இருக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிக்கோங்க. குழந்தை வேணும் அப்படின்னு ட்ரீட்மெண்ட்ல இருக்கேன், ஆனால் சஷ்டி விரதம் இருக்கணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களுடைய கணவருக்கு விருப்பம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் உங்கள் கணவர் வந்து விரதம் இருக்கலாம். அதே மாதிரி வீட்டில் பெண்கள் வந்து மாதவிடாயில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து தனியாக ஒரு அறையில் இருந்துக்கிட்டு மற்ற அறைகள் எல்லாமே சுத்தமாக தான் இருக்கும். பூஜை அறை தனியாக இருந்தால் இன்னுமே நல்லது. அது மாதிரி இருக்கும்பொழுது வீட்டில் இருக்க மற்றவர்கள் வந்து பூஜை அறைக்கு விளக்கு ஏற்றி வழிபாடு வந்து மேற்கொள்ளலாம். இல்லைங்க எங்களுக்கு வந்து குழந்தை வரம் வேண்டி நாங்கள் விரதம் இருக்க போகிறோம், கணவன் மனைவி ரெண்டு பேருமா சேர்ந்து விரதம் இருக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக விரதம் இருக்கலாங்க. கணவன் மனைவி இருவருமா சேர்ந்து விரதம் இருக்கீங்க அப்படின்னும் பொழுது அதற்கு இன்னுமே அதீத பலன் இருக்கு. விரதம் இருக்க நேரத்தில் பெட்ல தூங்கலாமா அப்படின்னு கேட்பீங்க. நீங்கள் வந்து பாய் விரிச்சு தரையில் படுத்துக்கிறது ரொம்பவுமே உத்தமம். இல்லை எங்களால் தரையில் படுக்க முடியாது அப்படின்னா பெட்டுக்கு மேலே ஒரு சுத்தமான விரிப்பு விரித்து நீங்கள் அதில் படுத்துக்கலாம். செருப்பு போட்டுக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாலை போட்டு விரதமாக இருக்கீங்க அப்படின்னா செருப்பு தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. இல்லை நீங்கள் வேலைக்கு போயிட்டுருக்கீங்க, செருப்பு அங்கே கட்டாயம், ஷூ கட்டாயம் அப்படின்னாக்கா நீங்கள் அங்கே போட்டுக்கிறதுல எந்த தவறுமே இல்லை. அலுவலக நேரத்தை தவிர மற்ற நேரங்களில் செருப்பு தவிர்க்கிறது ரொம்பவுமே நல்லது தான். விரத நேரத்தில் ஃபங்க்ஷன் வீட்டுங்களுக்கு போகலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக போய்க்கலாம், அதில் எதுவுமே தவறில்லை. நீங்கள் விரதம் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அந்த ஃபங்க்ஷனில் எதுவும் சாப்பிடாம உங்கள் விரதத்தை மட்டும் நீங்கள் கடைபிடிச்சிக்கிட்டு வந்துடலாம். கெட்ட காரியங்களுக்கு போகலாமா, இல்லைனா இறப்பு செய்தி ஒன்று இருக்குது அதுக்கு நாங்கள் போகலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா விரதம் இருக்கும்பொழுது தவிர்க்கிறது நல்லது. நீங்கள் ரொம்ப ரொம்ப நெருங்கிய சொந்தம் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் போக வேண்டிய சூழ்நிலையாக இருக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் வந்து விரதத்தை கடைப்பிடிக்கிற மாதிரி இருக்காது. எங்களால் 7 நாள் விரதமெல்லாம் இருக்க முடியாது. நாங்கள் ஒரு நாள் விரதமாக சூரசம்ஹாரம் அன்னைக்கு மட்டும் இருந்துக்கலாமா அப்படின்னா தாராளமாக இருக்கலாம். நிறைய பேர் அந்த மாதிரி வேலைக்கு போகிறவங்க எல்லாருமே ஒரு நாள் விரதமாக தான் மேற்கொள்வாங்க. சூரசம்ஹாரம் அன்னைக்கு சூரசம்ஹாரம் நிறைவடைஞ்ச பிறகு வீடெல்லாம் துடைக்கணுமா, குளிக்கணுமா, குளிச்சுட்டு தான் நம்ம வந்து பூஜை பண்ணணுமா, வீடு தொடச்சிட்டு தான் நம்ம பூஜை பண்ணணுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக க்ளீன் பண்ணிட்டு தான் நம்ம பூஜையே பண்ணணும். சமைக்கலாமா, படைக்கிறதுக்கு தேவையானதெல்லாம் சூரசம்ஹாரத்துக்கு முன்னாடி சமைச்சு வச்சிடலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் சமைச்சு வச்சிடலாம். நீங்கள் வந்து சூரசம்ஹாரம் முடிஞ்சதுக்கு பிறகு நீங்கள் தலைக்கு குளிச்சுட்டு வீடெல்லாம் சுத்தப்படுத்திட்டு அதன் மேற்பட்டு தான் வந்து பூஜையை பண்ணணும். விரத நேரத்தில் இந்த 6 நாளுமே நாங்கள் வெற்றிலை தீபம் ஏற்றலாமா அப்படின்னு கேட்பீங்க. தாராளமாக ஏற்றிக்கலாங்க. உங்களுக்கு சமய சந்தர்ப்பம் இருக்குது அப்படின்னும் பொழுது நீங்கள் வெற்றிலை தீபம் தாராளமாக ஏற்றலாம். அப்படி இல்லை அப்படின்னும் போது ஷட்கோணம் வரைஞ்சி ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு தீபமாக அதிகரிச்சுக்கிட்டே வரணும். நான் எப்போவுமே அப்படி தான் பண்ணுவேன். ஷட்கோணம் தினமுமே வரைவேன். வரைஞ்சிட்டு முதல் நாள் ஒரு தீபம், இரண்டாவது நாள் 2 தீபம், இந்த மாதிரி ஏற்றி ஆறாவது நாள் 6 தீபம் போடுவேன். ஏழாவது நாளுமே 6 தீபம் ஏற்றுவேன். முருகருக்கு விக்கிரகம் வச்சிருக்கோம், தினமுமே அபிஷேகம் பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தினமும் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா நீங்கள் தினமுமே அபிஷேகம் பண்ணி ஆராதனை பண்ணலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் துவங்குற அன்னைக்கும் நிறைவடைகிற அன்னைக்கும் மட்டும் அபிஷேகம் செய்துக்கலாம். விளக்கு எப்படி ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு விளக்குன்னு அதிகரிப்போமோ அதே மாதிரி அபிஷேகத்தை கூட முதல் நாள் ஒரு அபிஷேகம், ஆறாவது நாள் 6 அபிஷேகம், அந்த மாதிரி கூட செய்யலாம். இந்த மகா கந்த சஷ்டி விரதம்ங்கிறது சூரசம்ஹாரத்தோட நிறைவடைகிறது இல்லைங்க. அதாவது 7வது நாள் திருக்கல்யாண வைபோகம் அன்னைக்கு தான் நிறைவடையுது. ஸோ நம்ம வந்து 7 நாள் இந்த விரதம் இருக்கணும், 6 நாள் இருக்காதீங்க. விரதம் இருக்கும்போது மதியத்தில் தூங்கலாமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக மதியத்தில் தூங்கக்கூடாது. அதே மாதிரி டீ காஃபி குடிக்கலாமான்னு கேட்பீங்க. நிச்சயமாக உங்களுடைய விரத நேரத்தில் டீ காஃபிங்கிறத தவிர்த்துருங்க. பால் பழம் விரதம் இருக்கீங்க அப்படின்னும் பொழுது கட்டாயமாக டீ காஃபி தவிர்த்துருங்க. மற்ற விரதங்கள் இல்லை நான் விரதமே இல்லை, ஒரு வேளை விரதம் அந்த மாதிரி இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஈவினிங் நேரத்தில் எடுத்துக்கலாம். கலசம் வந்து கட்டாயம் வைக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கலசம் வைக்கிறது எல்லாமே அவங்கவுங்களுடைய விருப்பம். பங்களி தீட்டு இருக்குது அப்படிங்கிறவங்க ஒரு வருஷத்துக்கு கலசம் வைக்க மாட்டாங்க, அது குடும்ப வழக்கப்படி செஞ்சுக்கோங்க. ஒருவேளை கலசம் வைக்கிறீங்க அப்படின்னா அந்த கலச தேங்காயை இனிப்பு பலகாரம் செய்யறதுக்கு பயன்படுத்திக்கோங்க. அந்த கலசத்தில் இருக்க நீரை வந்து வீடு முழுக்க தெளிச்சுட்டு செடிகளில் விட்டுருங்க.
இந்த சந்தேகங்களுக்கான விடைகளுடைய இந்த வீடியோவை பார்ட் 1 வச்சுக்கோங்க. பார்ட் 2 வீடியோ கண்டிப்பாக நாளைக்கு போஸ்ட் பண்ணுறேன். இந்த வீடியோவில் இல்லாத வேறு ஏதாவது சந்தேகங்கள் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். நாளைக்கு போடக்கூடிய வீடியோவில் நான் அதுக்குமே தெளிவுபடுத்துகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுற லைன்லேயே பார்த்தீங்கன்னா ஹைப் இருக்கும், ஹைப் கொடுங்க. Thank you.